மாசிக் கயிறு பாசிப்படியும் அப்படிங்கிற பழமொழி ஒன்று இருக்குது. அதாவது மாசி மாதத்தில் நம்ம வந்து அந்த காரடையான் நோன்பு அன்று அந்த மாங்கல்ய கயிறு வாங்கிட்டு வந்து சாமி ரூமில் வச்சு அந்த அம்மனை நினச்சி, சத்தியவான் சாவித்திரி அந்த அம்மனை நினச்சி, காமாட்சி அம்மன் நினச்சி, உங்கள் இஷ்ட தெய்வங்கள் எந்த அம்மனாக இருந்தாலும் அவங்கள நினச்சி அந்த மாங்கல்ய கயிறை நல்லா பூஜை குங்கும அர்ச்சனை மாங்கல்ய கயிறுக்கு பண்ணிவிட்டு நீ அந்த மாங்கல்ய கயிறு நல்ல நாளாக பார்த்து அப்புறம் கூட மாற்றிக்கலாம். அன்றைக்கே மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. பூஜை ரூமில் இருக்கட்டும். அவசரம்னா அன்றைக்கே நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை இப்போ தான் நாங்கள் ரீசெண்டாக தாலி கயிறு மாற்றணும் நாங்கள் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த கயிறை அப்படியே சாமிகிட்டே வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருங்க. எப்போ விளக்கேற்றும் போதும் அந்த இதுக்கும் சூடம், அந்த மாங்கல்ய கயிறுத்துக்கும் சூடம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சு நீங்கள் விளக்கேற்றி பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்றைக்கு மாங்கல்ய கயிறு மாற்றணும்னு தோது வருதோ அன்றைக்கி அந்த மாங்கல்ய கயிறை மாற்றி போட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் சாமிகிட்ட பூஜை பண்ணி அந்த மாங்கல்ய கயிறை மாற்றும் பொழுது உங்கள் மாங்கல்யத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வராது. உங்கள் கணவர் வந்து தீர்க்க ஆயுளாக இருப்பார். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக எப்போதுமே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கும். இதனால தான் மாசி கயிறு பாசி படியும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாள்.